அந்த நிகழ்வு முடியுமே முதல்வர் அவர் வந்து இதை விசாரிக்க ஒரு ஆணையத்தை அமைத்தார். ஆனால் அந்த ஆ- அந்த ஆணையம் அந்த குழு விசாரிக்காமல் அதற்கு முன்னாடியே சரி அ- அமுதா ஐஏஎஸ் அவர்களும் சரி இல்லைன்னா செந்தில் பாலாஜியும் பிரஸ் மீட் கொடுக்கறது நியாயம் இல்லை அப்படின்னு தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஒரு இதை வச்சாரு. இதை எப்படி பார்க்கலாம்?
நியாயம், தர்மம், சட்டம் எல்லாத்தையும் தாண்டி இந்த இஷ்யூ வந்து இதற்கு பெரிய பொறுப்பேற்க வேண்டியது தவெக.
ம். ம்.
அவர்கள் பொறுப்பேற்காம அந்த மொத்த பழியையும் தூக்கி திமுக மேல போடுறாங்க.
திமுக.
அதுவும் திமுக அரசு கொடுக்க, அரசு பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கலன்னு கூட சொல்லல, சதித்திட்டமே திட்டாங்க.
ம்.
செந்தில் பாலாஜி வந்து உள்ள வந்து ஆளை இறக்கிட்டார், என்னென்னோ பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு கட்டம் தாண்டி என்ன அட்வொகேட் பேசுறாரு, அந்த நாற்பத்தோரு பேருமே இங்க வந்தா இறந்தாங்களா, ஏற்கனவே இறந்த பாடியை சேர்த்துட்டாங்களா கூட டவுட் இருக்கு, ஆதவர்ஜுனாவோட மனுவில கூட அது இருக்குன்றாரு.
ஆமா.
அப்ப கிட்டத்தட்ட ஒரு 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 விபத்தை
ம்.
இவர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு தனி மனித டிசாஸ்டர் தான் அது. அந்த தனி மனிதால் நிகழ்த்தப்பட்ட டிசாஸ்டரை அப்படியே அரசு பக்கம் திருப்புறாங்க.
ம்.
அப்ப அவங்க விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வராங்க.
ம். ம்.
அதுதானே முதல்ல செய்வாங்க. ஒரு கட்சியோ ஒரு அரசோ அதுதானே செய்யணும். ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க ஏன் எந்த இஷ்யூலையுமே ஒரு இஷ்யூ நடக்கும்போது, ஒரு பேரிடர் நடக்கும்போது விளக்கம் கொடுக்கறதெல்லாம் யாரு? தலைவரா வந்து விளக்கம் கொடுக்குறாரு.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.